அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். மாசி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த பிள்ளைப்பாக்கம். சக்தி கணபதி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சாலைவேடு. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கலவை அடுத்த சென்ன சமுத்திரம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழாத்தூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த அம்மாபாளையம். இன்னைக்கு நைட் அம்மாபாளையத்துல பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரா நாடகம். இது வந்து காரியக்கூத்து. இன்னைக்கு ஹரிச்சந்திரா நாடகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட கண்ணமங்கலம் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய கலை ரசிகர்கள்லாம் போயிட்டு நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்தை அம்மாபாளையத்துல பார்த்துட்டு வாங்க. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வாலாஜா ஏகாம்பரநாதர் கோவில் அருகில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நெமேலி. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், கண்ணமங்கலம் பெண்ணாத்தூர் அடுத்த கணேசாபுரம். கணேசாபுரம் அப்படிங்கிற இடத்துல பெண்ணாத்தூர் பக்கத்துல இருக்கிற ஏரியால நம்ம ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஏன்னா அவலூர்பேட்டை பக்கத்துல இருக்கிற கீழ்பெண்ணாத்தூர்னு நினைச்சுக்க போறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலூர் லைன்ல இருக்கிற பெண்ணாத்தூர். இந்த லைன்ல நம்ம கணேசாபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ரெண்டாடி லாலாப்பேட்டை ரெண்டாடி அடுத்த செங்கல் நத்தம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த புலிவலம் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம தனம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், அச்சிரப்பாக்கம் அடுத்த கடப்பேரி கடப்பேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.